ஆனா அதற்கான அவர் யாரு?
பயங்கரமா. என் காவல்கார கமநாட்டி.
காவல்காரனா?
ஆமா, வானா வர்றோம் போனா போவான்.
அதான் வெளியே நிக்கிறானா?
காலை புறான பிடிப்பான், கையை புறான பிடிப்பான், எம்
காலை ஏய் புஜா புஜா
கை புடிச்ச புடிப்பானா பிடிப்பான். கடைக்கு போய் சிகரெட் வேணும் வேணும் வருவான், பீடி வேணாம் வேணும் வருவான்.
சிகரெட்டா? ஏய்
அங்கேயா மோடா அர்ஜென்டா வந்துச்சுன்னா உக்காந்துனா கை கூட விடுவான்.
அதை விட கிளம்புறாரு.
காவல்கார கலப்பு கட்ட.
ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க. சரி, காவல்கார சொன்னேன்.
அது சொல்றது கை கை விடுவானா கை விடுவானான்னு தெரியல.
காவல்கார சொன்ன ஏத்துக்கிறேன். கடைக்கு போனா போயிட்டு வரேன் சரி, சிகரெட் வாங்கிட்டு வேணா வாங்கிட்டு வரேன் சரி, கை காலை பிடிச்சிடணும்னா பிடிச்சி விடுவோம் சரி.
சரியா?
ஏன்டா நான் உன்னை அதை கூடமா நானு
எரிமலை எப்படி பொறு கோவிந்தா மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டையிட்டு பூவார காரியம்மா.
டேய், உன் தாய் உன்னை விட்டு மாண்டு மடிந்தாலும் உன்னை விட போவதே கிடையாது. அந்த மாகாளிக்கு உடன் அறுவடை வளைக்கப் போகிறேன். மாகாளியை சந்திப்பதே சந்திப்பதுதான்.
அப்பா, என் தாயே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்.
அப்ப என்ன போக சொல்ற?
இனிமேல் நான் இருந்து என்ன புண்ணியம் அப்பா? நான் இருக்க மாட்டேன் அப்பா. உங்களிடம் இருந்தால் ஒவ்வொரு நாளும் சித்திர வேதனையை அனுபவித்துக் கொண்டுதான் அப்பா இருக்க வேண்டும்.
யாரு என்கிட்டயா? அடா பாவி, உன் அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவன்டா.
நான் இருக்க மாட்டேன் அப்பா.
டேய்
அப்பா என்னை வெட்டிடுப்பா, நான் செத்துடுறேன், வெட்டிடுப்பா.
ஏய், மாகாளி கேட்ட நரபலி தாய்க்கு தலைமகன் பதினாறு வயது நிரம்பிய ஒரு ஆடவன். அப்பேற்பட்ட ஆடவன் நான் பெற்றெடுத்த ஒரே மகன், ஒப்பற்ற மகன் கதிரவன். உன் தாய் மாண்டு மடிந்தால் மடிந்தால் உன்னை விட்டுவிட நினைக்கின்றாய். விடப்போவதே கிடையாது. உடைக்க போகிறேன் நரபலி, மாகாளியை சந்திக்க போகிறேன். மும்மூர்த்தி தேவர்களுக்கும் இருக்கிறது நீதான். டேய், நரபலி உடைக்கலாமடா? அம்மா தாயே, எங்கிருந்தாலும் ஓடோடி வாருங்கள். நீ கேட்ட தாய்க்கு தலைமகன் பதினாறு வயது நிரம்பிய ஆடவன், நான் பெற்றெடுத்த ஒரே மகன், ஒப்பற்ற மகன் கதிரவன். கதிரவனை நரபலி ஒழிக்குவது எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து இந்த நரபலியை ஏற்றுக்கொள். தாயே, எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து ஏற்றுக்கொள்ளம்மா. ஓம் ஓம் பகவதி ஓடிவாம், ஒத்தார பகவதி ஓடிவாம்.
ஓம் ஓம் பகவதியே ஓடிவாம், ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓம் ஓம் பகவதியே ஓடிவாம்.
ஓம் என பொருளே உங்கார அருளே,
ஓம் எனும் பொருளே ஓங்கார அருளே,
ஓம் என பொருளே உங்கார அருள் செய்தரம் தருவேன் சிங்கார அருளே.
ஓம் ஓம் பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓம் ஓம் பகவதியே ஓடிவா.
அம்மா தாயே, கொடுக்கின்றேன் அருளே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலக மாதா சக்தி ஒன்று சமயம் பதினாறு பிறப்புகள் நூத்தி எட்டு அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு. அதிலே ஒரு அவதாரம் மாகாளி. தாயே கொடுக்கிற அருளை எங்கிருந்தாவது ஏற்றுக்கொள். வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி
வெட்டி வெட்டி அவளே ஓங்கி வெட்டி,
வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி.
வெட்டி வெட்டி அவளே ஓங்கி வெட்டி.
அம்மா தாயே கொடுக்கிற அருளை.
கோவிந்தா கோவிந்தா தாயே ஓடியா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, தலைமேலே மணிமகுடம் தாயை தந்தேன் பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் வேண்டும் வரம் தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. இந்த உடலூர் பக்கத்திலே எங்க மணப்பாக்க கன்னியம்மா, அவ உங்கார உருவெடுத்தா எங்க மணப்பாக்க கன்னியம்மா. இந்த அறுபது மேங்கி மேலே எங்க மணப்பாக்க கன்னியம்மா, அவ துணி கொண்டு வாழ்பவளா எங்க மணப்பாக்க கன்னியம்மா. ஆடி வர ஓடி வர கன்னியம்மா, உங்கார உருவெடுத்த கன்னியம்மா. மஞ்சள் நிற ஆடை கட்டி எங்க மணப்பாக்க கன்னியம்மா, அவ மருளாடி வந்துடுவா இங்க மணப்பாக்க கன்னியம்மா. அக்கால தங்கியார கன்னியம்மா, இடுருவு கொண்டவளா கன்னியம்மா. நாகவ கொண்டு வர கன்னியம்மா, நாகமாக ஆடி வர கன்னியம்மா. கோவிந்தா தாயே அம்மா முத்து மாறி இங்கே அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி. கோவிந்தா தாயே ஓடியா கோவிந்தா கோவிந்தா. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டையிட்டு பூவார காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேலும் சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. தாயே மேல்மலையனூர் அங்காளி மாக்காளி குறி சொல்லவாடியம்மா என் குலங்காக்கும் தேவியம்மா. மலையனூர் அங்காளி தாயே சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அம்மா சுந்தரிய சுந்தரியே இளங்கால ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே அழகாக வருபவளே அம்மம்மா அழகனூர் அங்காடியே எங்கள் மாக்காளி திருசுழியே மகிஷவர்த்தனி மகேஷவாளினி சூலாகினி சுவர்க போகினி நீலாதரி நித்ய கல்யாணி.
அம்மா தாயே, அம்மா தாயே, தாயே, அம்மா,
நரபலி கொடுத்த மனமகந்தேன். என்ன வர வேண்டும் கேளுங்கள். அன்று கொடுத்த வரத்தை போல் இப்போதே உங்களுக்கு வரத்தை நான் அளிக்கிறேன். என்ன வர வேண்டும் கேள்.
தாயே, நாங்கள் என்ன கேட்க போகிறோம்? அன்று கொடுத்தாயே எப்ப வரும் எந்த ஒரு யோனின் வழியால் பிறக்காத ஆடவனா மட்டுமே மரணம் என்று கேட்ட அல்லவா? அதே வரம் தான் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் வேண்டும்.
மகனே, நீ கேட்ட வரத்தை தந்தேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தாயே, எனக்கு எப்படிப்பட்ட வர வேண்டும் தெரியுமா? இந்த பரந்த உலகத்தில் எந்த ஒரு ஆண் இருக்கிறார் அழிவு என்பது எனக்குள்ள வரத்தை தாங்கள் தர வேண்டும் தாய்.
எப்படி விட்டு வர வேண்டும்? அப்போ உனக்கு பெண்கள் பத்தி வருத்தம் என்பதே கிடையாதா?
உட்கார்ந்தால் முழங்களை பற்றக்கூடிய பொட்ட சரைக்கு பெண்களால் எனக்கு அபத்தா துளைக்குள் வருத்தம் என்பதே கிடையாது அம்மா.
நீ கேட்ட பிரகாரம் வரத்தை கொடுத்தேன், பெற்றுக்கொள்.
ஆகட்டும்
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா
நீங்க உரைத்த பிரகாரம் வரத்தை கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் தாய்.
தாயே, நாங்கள் குறைகளுக்கு நேரத்தில் ஓடோடு வந்து எங்களுக்கு கட்டளை
காத்தளிப்பேன்.
அப்படியாகட்டும் அம்மா. சென்று வாருங்கள்.
நான் சென்று வருகிறேன்.
தம்பி, வெற்றி பெற்றோ வரோம்.
அண்ணா, வரத்தை வெற்றி விட்டோம். வரப்பெற்ற வல்லமை அறிவேணுமானால் நமக்கு பகல வழங்கக்கூடிய அந்த மும்மூர்த்தி தேவர்கள் என்ன ஒரு ஆணவம் இருந்தால் அந்த பிரபஞ்சவனை தேடி
சிரிக்காத பக்கத்துல நின்று சிரிச்சியா பட்டுன்னு அடிச்சுடு சொல்லிங்க. சும்மா சும்மா சிரிச்சுங்க.
அது யார் அடி?
ஏய் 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 ஏய்
டேய், வந்திருப்பது சத்தியலோகம்.
ஆ டேய் ஆமா
அந்த பிரபலவன் எங்க இருக்கிறார்? சத்தியபார்.
சைலன் சைலன் சாமி சுத்தி காட்டியா புலி கிளி நெருங்குதுன்னா நெருக்கும்
இப்படி வா. சுத்தர காட்டுறேன் நானு. சுத்தி பாடுறா.
சுத்தி சுத்தி வந்து சுத்திட்டு சாமி. என்னடா உண்டு பாத்துட்டு வரேன்.
எங்க இருக்கிற சுற்றி பார்.
ஆ ஐயா கத்த போற, கொஞ்சம் பயப்படாத, கத்த போ.
அப்படியா? அடிமையத்தில் கத்தான்
அடி வயிற்றுல அவன் காத்துக்காத செவிட்டுக்காரமா வந்துடான். ஆ அடே
குருமா அங்க வைக்க மாட்டாங்கடா, ஹோட்டல் தான் வைப்பாங்க.
வா அப்படி. ஆனா சத்தியமா மண்வெளி பாம்பு தான். நீ நீ தப்பிச்சிக்கிற, நீ எப்படியோ தப்பிச்சிக்கிற, நீ போ, நீ போ. அடே
குருமா அங்க இல்லடா.
ஏங்க ஆனத்தோட பேசுங்கிறான்.
ஆணவத்தோடா.
இரு இரு, உன் பேர் என்ன?
டேய் யார் யமகண்டா சோறா?
யார்? அத்தை வர வசனமா இருந்தா சிச்சியே சாவடிப்பான் போல. குருமா பிரபா வந்திருக்கிறது யாரு தெரியுமா?
குருமா யாரா?
சாமியா நமது கொட்டைன்னா
டேய் இரண்டாபுரி கோட்டை, இரண்டாபுரி கோட்டை.
இதா புரியல. விழுந்தாபுரி.
எங்கண்டா போய்
ஆனா என்ன பேரு?
டேய் விதண்டாபுரி கோட்டை.
வீதண்டாபுரி கோட்டை.
ஏ கூறு கூறு.
வீதண்டாபுரி கோட்டை.
நிகண்டாவா நிகண்டாவா?
ஆனா என்னவோ கோட்டை, கோட்டை ஆளக்கூடிய
டேய் இப்படி வாடா. அப்படி
சரி, கோட்டுறது இங்க இருந்து கோட்டுறது அப்படின்னா யாரு நீங்க?
பேரு சாமியா, பேரு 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 ஆ ஐயா யமகண்டா சூரன்.
யமகண்ட
ஐயோ, யமனுக்கு நிகரானவர் யமகண்டாசுரனா?
வாடா அப்படி வாடா.
கூறுடா கூறுடா.
அவன் யமகண்டாசுரன் என்று பேரை கேட்டாலும் பயந்து
எவன்டா ஒரு சூரன்?
காலு மேல போடுற மாதிரி.
எவன்டா? என்னப்பா நான் உட்காரும் போது தான் என்ன பண்ணீங்களேன்னு
அவர் யமகண்டா சோற, நீ அது இல்லை, நீ சாணி கண்ட சோற.
ஆ பார்த்தாயா?
ஐயா கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் உன்னை நேரடி பாக்குறேன் உங்களை.
ஆ பார்த்துக்கோ, பயங்கரமா.
ஆமா, அது இருக்காரு அவர் யாரு?
என் காவல்கார கமநாட்டி.
காவல் காக்கா அதான் வெளியே நிற்கிறானா?
ஆமா, வானா வர்றோம் போனா போவான், காலை புறான பிடிப்பான், கையை புறான பிடிப்பான், எம்
காலை ஏய் புஜா புஜா புஜா
கை புஜ புறான பிடிப்பான். கடைக்கு போய் சிகரெட் வேணும் வேணும் வருவான், பீடி வேணாம் வேணும் வருவான்.
சிகரெட்டா? ஏய் ஏய்
அங்கேயா மோட அர்ஜென்டா வந்துச்சு உக்காந்துனா கை கூட விடுவாரு.
அதை விட கிளம்புறாரு.
காவல்கார கலப்பு கட்ட.
ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க. சரி காவல்கார சொன்ன,
அவர் சொல்றது கை கை விடுவானா கை விடுவானான்னு தெரியல.
காவல்கார சொன்ன ஏத்துக்கிறேன்.
ஆ
கடைக்கு போனா போயிட்டு வரேன் சரி, சிகரெட் வாங்கிட்டு வேணா வாங்கிட்டு வரேன் சரி, கை காலை பிடிச்சிடணும்னா பிடிச்சி விடுவோம் சரி.
சரியா
ஏண்டா நான் உன்னை அதை கூடமா நானு
அதான்
எரிமலை எப்படி பொறுக்கும்?
கொலைகாய்ச்சல் உள்ள போடுவேன் நான். அப்புறம் நிறைய அவன் வெட்டினது கிடையாது, உன்னை நான் வெட்டிடுவேன் நான். அப்புறம் தெரிஞ்சுக்கோ. சும்மா இன்னொரு வாட்டி பேசுன்னு ஒரு கூட தண்ணி தந்து போட்டியில் ஊற்றிடுவேன். அது கீ கீன்னு கட்டி கிடக்கும். கம்முன்னு உட்காரு. நான் பாட நான் அடி வாங்கும்போது பாடாத, கம்முன்னு உட்காரு. சாமியா வந்துட்டா சூப்பராக
என்ன ஒரு ஆணவம் மத்தியா?
கையில டேய், கையில.
வரான் பாரு.
டேய்
யாருடா நீ?
ஏய் யா யாரடா நீ?
ஏன் பிறந்தாய் மகனே?
மேல புடவைக்கு போடணும்.
யாரா பிறந்தா பிறந்தேன்னு சொல்லு, பிறந்தான்னு அர்த்தம்.
இல்லைங்க, அவரு தான் பாடுறாரு. என்னத்துக்கு எந்த பாட்டு பாடுறாரு? யாரடா நீ? அதாங்க ஏலா சரி சரி நீ போடாப்பா. இல்ல இல்ல பேசுங்க பேசுங்க. What is what is your name?
டேய்
What is your name?
யார் நீ?
O English தெரியாது உனக்கு?
ஏய், சத்தியலோகத்துல ஏதுடா ஆங்கிலம்?
உன்னெல்லாம் எவன் படிக்கிறது விட்டான்? ஓ இங்கிலீஷ் பேசுங்க. ஆ தமிழாக பேசுந்தா எல்லாம் கற்றுக்கணும். ஆ சரியா? பிரம்ம பிரம்மன்றான். ஆதார் கார்டு இருக்குதா?
ஆதார் கார்டு, ஓட்டு ஐடியா, அதெல்லாம் என்ன?
ஓட்டு ஐடி இருக்குதா? லைசன்ஸ் வச்சுக்கிறா? ஓ பேங்க் பா பாஸ்புக்கு தான்.
அதெல்லாம் கிடையாதுப்பா.
மற்ற அதெல்லாம் இல்லாத பிரம்மதேவன் பிரம்மதேவனா மூக்கில் ஒரு சொந்த சொந்தி வச்சுக்கிற, அது இன்னும் என்னென்ன பண்ணி வச்சுக்கிற, எப்படி நான் நம்புறது?
இப்படி வா. முதல்ல உனக்கு உறுப்பினர் கார்டு இருக்குதா?
ஏ எல்லாம் வச்சுக்கிறியா? சேஃப்டியாக வச்சுக்கிறான். அது யாரு? உங்க அக்கா? உங்க அது உங்க அக்காவாதியா?
ஒவ்வொரு நாளைக்கு ஐம்பது ரூபா தண்டமா வாங்குறான் அவனால.
ஏய், என்னுடைய மனைவி நாவிலே குடியிருந்து பேச வைத்த சக்தி சரஸ்வதி.
என்ன என்ன ஆயா மாரி இருக்குது, ஏதோ மொண்டாட்டின்றா.
ஏய் ஆயாவா,
சரி சொற்செடின்றா.
உனக்கு நாவில்லாத பண்ணணும் உனக்கு.
சரியா? எங்கே உக்காந்துக்கிறாங்களா?
நாக்கில் குடிக்கிறாள?
நாக்குலையா?
ஆமா, நாவில் எல்லாருக்கும் குடிக்கிறாள.
ஏன் நாக்குலையா? ஏன் நாக்கில் இருக்கிறாங்களா?
உன் மொட்டை இருப்பாங்க, இடம் இருப்பாங்க.
ஏய் கேட்ட கேட்ட கேள்வி பதில் சொல்லு.
நாவில பேச சக்தி யாரா உங்களுக்கு? என்னது?
ஏன் நாக்கில் மொண்டாட்டி குடிக்கிறாங்க?
நாவிலே குடிகொண்டு நல் வார்த்தைகளை பேச வைப்பது என்னுடைய மனைவி.
ஏய் அதெல்லாம் கேட்கறா, அதெல்லாம் கேட்கல. ஏன் நாக்கில் இருக்கிறாளா?
இருக்கிறாங்க
ஆமா இருக்கிறான்.
இருக்கிறாளா?
இருக்கிறாங்க.
மற்ற ஒரு வீட்டுக்காரனா நான் வீடு வாங்கினா ஒரு பத்து சென்ட் நிலம் வாங்கி வீடு கட்டி விட்றது. என் நாக்கில் என் குடும்பம். சரி குடும்பம் வந்தல வாடகை எவ்வளோன்னு கேட்டியா?
ஏண்டா அவன் ஊனாக்கலாம எங்க இருப்பான் அவன்?
ஆ என் நாக்கில் தான் இருக்கிறாள், அதுக்கு தான் கேட்டுக்கிறேன் நான்.
தண்டா அப்படி பேசுறேன்.
எப்படி வாடகை கொடுக்கணுமா? ஃப்ரிட்ஜை தண்ணி இறக்கட்டுமா? இல்லை ஏசி உள்ளே போடலாமா போடக்கூடாதா?
பேஸ்மெண்ட் போட்டு வீடு கட்டி.
கிச்சன் எங்கே இருக்குதுன்னு கேட்டாளா?
ஏய் மடையா, அப்படி கிடையாது.
கேட்காது எப்படி என் நாக்கில் குடும்பம் இருக்கும்? ஆ
பேசுகின்ற சக்தி.
ஆ
இப்ப பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் அந்த வார்த்தை யாரால?
அம்மா எங்கள் அம்மா உன் வயிற்றுலேருந்து வந்தேன் நான், அதனால பேசுறேன்.
உம்மாவை
டேய் யாரா மடையா, நீ நாவில வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் அவனுடைய அருளால் வருகிறது.
சரி விட்றா, நீ பேசுற நீ பேசு. நான் நாங்கள் செவிட்டு அதுக்கு தான் முடி வாட்டினா காது பொதா ரச்சின்னு இருக்குதுடா. உனக்கு நான் கேட்கறது எக்கோ வந்து உள்ள சேர்த்து.
எங்க சேருது
ஏய்
மடையா மதகரி மதகரி.
வடகரிலாம் இங்கே இல்லடா வந்து.
டேய் நீலாவரி கோட்டை யமகண்டா சூரன்
ஏய் யமகண்டா
சரி, எவனா இருந்தா எனக்கு என்ன சத்தியலோகம் வந்த காரணம்
என்ன ஒரு ஆணவம் இருந்தா எவனா இருந்தா எனக்கு என்ன?
ம் இல்ல நாங்க பேசிக்கிறோம், நான் பைத்தியக்காரன் நினைச்சுக்கிறேன், லூசு மென்டல் நினைச்சுக்கிறேன்.
இவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும்? யாரு பைத்தியக்காரன்? ஏண்டா
தேவருக்கு பங்காளிடா.
நம்ம கேள்வி கட்டுறோம் அவனா, ஏய் நீ எவனாண்டா அப்படின்ற.
என்ன ஒரு ஆணவம்? டேய், எங்களை இழிவாக பேச தவறென்று ஏன் பாதம் மறந்துவிடு. உங்கள் இருவருக்கு ஒரு விட்டு தருகிறேன்.
பாத பாதற்று
என்ன சுவாமி இது?
ஏய் ஏய் பாதத்துல விழ முடியாதா?
பரம்பரை பிரதமனாக முடியாதுடா.
ஒன்மை என் காலில் விழுந்து போ.
கால்ல
காலில் அண்ணா பாதம் அண்ணா.
ரெண்டு ஒண்ணு தானா? சரி விடு.
ஏய், விழ முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
முடியாதுடா, முடியாது.
முடியாது. சொல்லத்தாக்குமா?
போடு போடு போடு.
வார்த்தைக்கு நிரூபித்தா சொல்ல
அந்த புடவை வந்து
பெண்ணாளின் துயே போக்குவரிலேயே அநியாயம் இது நீங்கள் செய்வது.
சரியாப்பா முட்டை போடுங்க.
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இங்கே நீங்கள் செய்வது.
பெண்ணாளின் துயே போக்குவரிலேயே அநியாயம் இது நீங்கள் செய்வது.
டேய்,
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இங்கே நீங்கள் செய்வது.
போடு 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 சாவு.
கண்ணீரிலே மயங்கி நின்று நீ, கண்ணீரிலே மயங்கி நின்று நீ, ஐயா எந்தனை கட்டலாகாதே, ஐயா எந்தனை கட்டலாகாதா.
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இங்கே நீங்கள் செய்வது.
போடு மாலை அண்ணன் கூட உட்காந்து பேக மேல பத்துக்கிறான்.
பாவி சண்டாளா, என்னடா பாவி?
வெண்ணிட போவி அடிக்காதடா, வலிக்குதுடா.
டேய், கரத்துல விளங்கட்டி ஈத்துட்டு வராங்கடா.